இப்போ உனக்கு தொழில் கான்ட்ராக்ட் சம்பந்தமான தொழிலையும் நல்லாக்கணும், உன் கோயில் பணிகளையும் சீராக்கி தரணும். வேற என்ன வேணும்? கொஞ்சம் பொறுமையா இருந்தனா வரக்கூடிய பங்குனி உத்தரத்துக்குள்ள வரன் அமைஞ்சிரும். அதில் நீ ஜெயிச்சிருவ. பக்கத்துல வா, தள்ளி போ. என்னம்மா பண்ணுது உனக்கு? கண்ண முடிக்கா? பெருவரில் கொடு. சில சமயத்துல உச்சியில ஒரு துடிப்பு, ஒரு பக்கத்து காதுக்குள்ள ஒரு துடிப்பு இருக்கா? அப்படி உடம்பெல்லாம் கெட்டி வச்ச மாதிரி சோர்வு தன்மையான நிலை, படுத்துக்கிடுவோமா எந்திப்போமான்னு தெரியாம தளர்ந்து விழுதல் நடக்கா? கால் வந்துட்டுவா. என்னப்பா அதானே ஒரே முடிவு தான், ஒரே முறைதான். மாந்திரிகத்தால சில குறைபாடுகள் நடந்திருக்கு என்பது உண்மை. அதுல இருந்து சீராக்கி உங்களை வெளியாக்கி தந்தா போதுங்களா? இந்தா ஜெயிச்சு தாரேன். வேற என்ன வேணும்? அதுக்கெல்லாம் ஒரு வருஷ காலம் அவகாசம் இருக்கு. பொறுமையா இருங்க, ஜெயிச்சு தாரேன். காலையில் என்னைய பார்த்து போங்க. நல்லா இருக்கும். அடுத்து கணவன் மனைவி குட்டி. இது பேத்தியா? பேத்தியா பேரனா? கால் வந்துட்டு வாங்க. சாமி, என் பிள்ளை என் சொல்ல கேட்கணும்னு கேட்டு வந்தது யாரு? திருவண்ணாமலை. யாருப்பா பிள்ளை? என்ன பேரு பிள்ளை பேரு? என்ன நட்சத்திரம்? ஓ சரி சரி, அந்த லயன். கால் வந்துட்டு வாங்க. மகாசக்தி சுரூபாய நமோ நமா நமோ நமா. என்ன வேணும்னே? நீ யாருமா? பொண்ணு. கண்ண மூடி உட்காருங்க எல்லாரும். சென்றது மீளாது நின்றது. நிறைய செல்வமும் நகை நட்டுகளும் இழந்திருக்கியப்பா. ஆண்டவன் தொண்டுக்கு அடிமையாகியும் எங்களுடைய அல்லல்கள் தீரவில்லை என்பது உன்னுடைய கருத்து. தேவையில்லாத கடன்களால் பல அவமானங்களும் தலைகுனிவுகளும் ஏற்பட்டு வேதனை அடைஞ்சிருக்கிய. கிரகமா அல்லது வேற எதுவும் கோளாறான்னு கேட்கிய. கோளாறு இல்லை, கிரகம். ஆனாலும் இந்த கடல்ல இருந்து மீளதுக்கு 6 மாத காலம் அவகாசம் இருக்கு. மகாலட்சுமி வர வாங்கி உனக்கு ஒரு கனிதாரேன், உனக்கு பணம் கிடைக்கும். காலில் வந்துட்டு வா.
கண்ணை மூடி உட்காரணும், என்னையவே பிரார்த்தனை பண்ணணும், மனத்தை அலப்பாய விடக்கூடாது. என்ன? இந்தாப்பா பணம் கிடைக்கும், ஒரு கடனை தீர்த்து தாரேன். இந்தா பக்கத்துல வா, வச்சு நல்லா படிங்க குட்டச்சி, நல்லா இரு, புண்ணியம் பெரு. ஆமா அன்பு மகளே வா, நல்லா எல்லாம் நடக்கும், சந்தோஷமா இருப்பா, போமா. அப்படியா? கேட்டு பார்க்கிறேன். திருவண்ணாமலை எல்லை திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தவர்கள் யாருக்கு திருமணம்? உனக்கு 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 ஒரு போட்டோ வச்சிருந்தியா, அது இருக்கா? இல்ல. நீ கால் வந்துட்டு வா. உங்களுக்கு என்ன சொல்லி கூப்பிட்டேன்? சொல்ல கேட்கணும். பையன் சொல்றது நீங்க கேட்கணும்னா, நீங்க சொல்றது பையன் கேட்கணும். அடுத்த உத்தரவு அம்பாசமுத்திரம் கருப்பசாமிக்கு. தம்பி, உன்னுடைய கட்டுமலைக்கு நான் போய் பார்த்தேன். பச்சையம்மன் கன்னிமாரம்மன் என்னும் தெய்வங்களெல்லாம் அந்த எல்லையில் இருக்கின்றது. அந்த எல்லையை கடந்து சென்று விட்டால் முனியன் என்று ஒருவன் உண்டு. இப்போதைக்கு திருமணம் சம்பந்தமாக தடைகளை நீக்கி வெற்றியாகி தந்தா போதுமா? கால் வந்துட்டு வா. வரலாம். இந்தா 90 நாட்களில் பக்கத்துல வாடா. 90 நாளில் திருமணம் நடக்கும், வெற்றியாகி தரேன். கால் ஒன்று வாப்பா, அடுத்த உத்தரவுல பேசுவாங்க. நினைச்சது ஒண்ணு நடந்தது ஒண்ணு, அதனாலே முழிக்குது அம்மா கண்ணு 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 கண்ணு. திருமணம் நடக்கணுமா? நீ நினைச்சது நடக்கணுமா? ஊர்ல நினைச்சது நடக்கணுமா? அப்பா அம்மா நினைச்சது நடந்தா போதுமா? வேற எவட்டையும் மாட்டிக்கிட மாட்டிய. கால் வந்துட்டு வா.
ஓம். 3 முறை என்னைய பார்க்கணும்ப்பா, வெற்றியா நடக்கும், தொழிலும் தாரேன். இந்தா நல்லா இருமா. அம்பை, என் பெண்மகளுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு கேட்டு வந்தவங்க கால் வாமா. அண்ணா இங்கே உட்காருங்க, பிள்ளைய தொடாம உட்காந்துக்கணும். என்ன கண்ண மூடி உட்காரு. சைக்காலஜி டாக்டர் யாரையாவது பார்த்தீங்களா? கண்ண மூடி, கண்ண இன்னும் பக்கத்தில் வாமா. நல்ல என்னைய மட்டும் பிரார்த்தனை செய் பார்க்கலாம் மனதுக்குள். ஓஹோ, ஒரு ஆத்மாவின் தொடர்பு இவருடைய உடலை தொடுகிறது. இரவில் தூங்கும் பொழுதும் பகலில் நடக்கும் பொழுதும் சில வேளைகளில் தன்னை தொடர்ந்து வருவதாக ஒரு பாவனை இருக்கும். இருக்கா? தனக்கு உள்ளே இருந்து யாரோ டைரக்ஷன் காட்டுவது போல உள்ள சில சிந்தனைகள் வார்த்தைகளும் தோன்றும். அதனால மனதுக்குள்ள அடிக்கடி குழப்பமும் தூங்காத வேதனையும் இருக்கும். உச்சந்தலை சூடும், கண் எரிச்சலும், யூரின் தொடர்பான கடுப்புத்தன்மையும் கொடுக்கும். கால் வந்துட்டுவா. இங்க வரக்கூடாது, அங்க நில்லுங்க. 3 முறை என்னைய பார்க்கணும் நிதானமாக, எதிர்பார்க்காமல் கனியை கொடுத்து சரியாக்கி வெற்றியாக்கி தரேன். இந்த கனியை இன்னைக்கு வச்சு சாமி கும்பிட்டுக்கணும். இன்னொரு கனி தருவேன், அதை வீட்டில் போய் சாப்பிடணும். எல்லாம் சரியாகும். ஒரு கேள்வி உன் உள்ளத்தில் ஓடுகிறது, யாரும் செய்து வைத்ததா, இயல்பாக நமக்கு தோன்றி இருக்கா அப்படி என்பது உன் சிந்தனை. செய்ததுதான் என்பது நிச்சயம். அதை தடுத்து நிறுத்தி நீக்கி தருவது என் கடமை. வரலாம். 3 முறை எல்லா செல்வமும் கிடைக்கும், ஐஸ்வர்யமும் நடக்கும். புனித
கல்யாணம் முடிக்கணும், பொண்ணு முடியுமா?
பையன் பேர் என்ன பேரு?
அருண் இசைக்குமுத்து ராஜா.
1 2 3 4 5 6 7. பங்குனி மாதம் 28ஆம் தேதிக்கு மேல் வரக்கூடிய ஜாதகங்கள் பொருந்தும், வாங்கிக்கலாம். திருநெல்வேலி எல்லை, திருநெல்வேலி
திருநெல்வேலி பக்தர்கள்.
பாலாமடை கால் வந்துட்டு வரலாம். திருநெல்வேலி பாலாமடை. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். சுமார் 3.25 ஆண்டுகளுக்கு முன்பே செய்து மாத்தி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம். இந்த வேற என்னப்பா வேணும்? உன்னுடைய அம்மா உன் பொண்டாட்டி அடிக்கடி மனநிலை பாதிக்கப்பட்டது போல செய்வனை கோளாறு நடந்திருக்குன்னு சொல்லி ஓயாம புலப்பம் அடைஞ்சுக்கிட்டு இருக்கா. உண்மையா? இந்த நிலைகளிலிருந்து விடுதலை ஆக்கி வெற்றியாக்கி தரேன். இந்த அப்படி கஷ்டம் தீரும். இந்தா 3 முறை என்னை பார், நல்லா இருக்கும். கணவன் மனைவி சங்கரன்கோயில் எல்லை, இலங்கையிலிருந்து திருநெல்வேலி எல்லைக்கு வாழ வந்த செல்ல மக்கள். கால் வந்துட்டு வரலாம். வரலாம். நினைச்சது போல பிள்ளைகளுக்கு மங்களகர காரியத்தை நடத்தி வச்சுட்டேன். இனி இழந்த செல்வத்தை கொண்டு வரணும், இருக்கிற தொழில வளப்படுத்தணும். வேற என்ன வேணும்? பக்கத்துல வா, நீ அங்க இரு. இந்த என் விரலை மட்டும் பிடிச்சிக்கோ. நல்ல பிடி, பலமா பிடி, கண்ண மூடு. இடுப்பில் பின்புறம் அடிக்கடி கேஸ்டிக் வர்றது மாதிரி ப்ராப்ளம் நடக்கு இருக்கா? கால் வந்துட்டு வா, நீ இருந்துக்கா. <laughs> எந்த ஒரு செய்வினை வினை கோளாறுகளும் இல்லை. தேவையில்லாமல் சிந்தனைகள் தேவையில்லை. உன் பக்கம் நானும் என் அப்பன் ஈசனும் உன் அருகில் உண்டு. உந்தோ எல்லா நோயும் தீரும், சகல சுறுசுறுப்பும் கிடைக்கும். எவ்வளவு நாள் ஆச்சு?
ஆளை சொல்ல மாட்டேன், பணம் கிடைக்காது, போ. ஊ ஊ உறவு கெட்டு போயிரும் மகளே, போயிட்டு வா. அந்தால வா. 50,000 இழந்திருக்க, 5 லட்சம் அப்பா தருவேன், போ நீ. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு கல்யாணம் முடித்து எங்களுக்கு அமைதியான வாழ்க்கை இல்லை என்று வேதனைப்பட்டு வந்த பெண்ணடியாள் யார்? யார்ப்பா? அக்காவா? ஏக்கா நல்லா இருக்கியாக்கா? கால் வந்துட்டு வரலாம். யாருமா நீ? திருநெல்வேலியில் எந்த இடம்? அது எங்க இருக்கு? எங்க செங்கோட்டை பக்கத்துலையா?
நாங்குநேரி பக்கம். நாங்குநேரி.
நீங்க தெற்கு காட்டுக்காரங்க. சேர்மாதேவி தெற்கத்தானே உங்க ஊரு? நான் திருநெல்வேலிக்கு உள்ள கேட்கிறேன். நெல்லை மாநகர், நெல்லைக்குள்ளே திருமணம் முடித்து வாழ்க்கையில் மன அமைதி குறைவும் வேதனையும் இருக்குன்னு கேட்டு வந்தவங்க. நெல்லை. உடல்நிலை சரியில்லாமல் வந்தது யார்? வாப்பா. நீங்களா இது திருநெல்வேலின்னு சொல்லி நீங்களா கற்பனை பண்ணிட்டு வந்தா எப்படி? உட்கார். என்னப்பா செய்து உனக்கு?
உடம்பு முடியல, நடக்கவும் முடியல. அந்த குறுக்கு வலி விட்டு விட்டு வந்துடுச்சு.
டாக்டரை பார்த்துட வேண்டியதானே?
மாத்திரை பார்த்து பார்த்து இப்போ மாத்திரை தான் கொடுக்குறேன்.
கண்ண மூடுமா?
நைட்டெல்லாம் தூக்கமே இல்லை.
அனிமிக் ப்ராப்ளம் கொஞ்சம் அடைச்சிருக்கு. ரத்தமெல்லாம் கரெக்டாக இருக்கா? செக் பண்ணீங்களா? உன் மனசுல இருக்கிறது ஏதோ மாந்திரிகத்தால் ஏதோ நமக்கு நடந்திருக்குங்கிறது உன்னுடைய சிந்தனை. ஆனால் அதே மாதிரி கோயிலில் குறி சொல்லுற சாமியார்ட்ட போய் காட்டாலும் அதைத்தான் சொல்லியிருக்காங்க. அப்போ அங்கே சொன்னாங்க, இங்கே சொல்லணும், இங்கே சொல்லி அது தீர்ந்துரும், அங்கே சொன்னால் செய்தி தான் கிடைக்கும் அப்படிங்கிறது உன் கருத்து. கால் ஒன்று வர்றான். 3 முறை என்னைய பார்க்கவா, சரியாயிரும், அந்த தீவினையை நீக்கி தரேன்.
20ஆம் தேதி லீவில் தான் வந்திருக்கேன்.
அடுத்த வாரம் என்னைய வந்து பாரு. நல்லா. நாங்குநேரி எல்லை வர்றான். நாங்குநேரி எல்லை வாங்கம்மா. ஏய் கோயம்புத்தூரா, முன்னால வாங்க. என்னப்பா வேணும்?
வீடு இடிஞ்சு நிற்கிது, விற்கணும்.
பில்டிங் வேலை நடந்துட்டு இருக்குது, அது நல்லபடியாக முடிக்கணும்.
இந்தா அந்த வீடை வித்து தாரேன். அடுத்து ஒரு 2 வேலையும் உனக்கு வந்து சேருது, அதையும் முடிச்சுக்கான். வெற்றி உண்டு மகனே, சந்தோஷமா இரு. கருப்பசாமி எனக்கு கல்யாணம் நடக்கணும்னு கேட்டு வந்தவங்க, கல்யாணம் நடக்கணும்னு கேட்டு வந்தவங்க வரலாம். இந்தாடா 3 முறை என்னைய பாரு, 3வது முறை வரும்பொழுது ஒரு ஜாதகம் அமையும், கல்யாணம் நடக்கும். சென்று வென்று வெற்றியுடன் வருவாய். உடல்நிலையை நல்லாக்கித்தான்னு கேட்டு வந்தவங்க கால் வந்துட்டு வாப்பா.
கொஞ்சம் அமைதி அமைதி காக்கவும்.
அடுத்து என் கடனை தீர்த்து தான்னு கேட்டு வந்தவங்க யாரு? கோயில் கோயம்புத்தூர் கடன் தீரணும்னு வந்தவங்க யாரு? இன்னொரு தரம் கால் வந்துட்டு வாக்கா. தொழிலில் கடன் பட்டு வந்தது யாருப்பா? கோயம்புத்தூர். முன்னால வாயா, உட்காரலாம். என்ன செய்யுது?
கொஞ்சம் மனநிலை.
இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் வாங்க.
திடீர்னு கை திடீர்னு கை கால்.
வாட்? இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் வாங்க. என்ன அண்ணா அங்கே தள்ளிடுங்க போங்க. கண்ணை மூடுக்கா, என்னைய மட்டும் நினச்சிக்கா நீ. நல்ல நல்ல கண்ணை மூடு, சிக்கனு மூடி என்னைய பிரார்த்தனை செய். மூளையின் நரம்பியல் சம்பந்தமான பாதிப்பும், கையில் மரமரப்பு தன்மையும், கழுத்து உளைச்சல் சம்பந்தமான பிணியும் இவளுக்கு வந்திருக்கு. அதனால தனக்கு இப்படி ஆகிடுதுங்கிற மனம் தடுமாற்றமாகி டிப்ரெஷன் ஆஃப் மைண்ட் ஆகிடுது. இந்த நிலைகளிலிருந்து மாற்றி தெளிவு பண்ணி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா, நீங்க மட்டும் போய் நீங்க உட்காருங்க. 3 முறை என்னைய பார்க்க வரணும், சரியாக்கிடுவோம். தம்பி நல்லா இருக்கியா? எந்த ஊருடா? அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆஸ்திரேலியா இல்லையா? ஓகே. அம்மாவும் வரக்கூடிய புதன்கிழமை சாயங்காலம் என்னைய வந்து பார்க்கணும். ஜெயிச்சு தாரேன், வெற்றி ஆக்கி தாரேன். என்ன பக்கத்தில் வரலாம். கோயம்புத்தூர் டு ஆஸ்திரேலியா கால் வந்துட்டு வாப்பா. கல்யாண சம்பந்தமாக கேட்டு வந்தவங்க யாரு? எந்த ஒரு கோயம்புத்தூர் அவங்களுக்கு? திருமணம் சம்பந்தமாக கேட்டு வந்திருக்கீங்களா? திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யாரு? வாங்க முன்னால.
தம்பி, நீதிமன்றத்துக்கு இதுவரை போயிருக்கியா?
இல்லைங்க. இல்லைங்க.
வழக்கு சம்பந்தமா எதுவும் செய்திகள் உண்டுமா?
கோர்ட்டு பிரச்சனை இருக்குங்க, கோர்ட் கேஸ்.
கோர்ட்டில் இருக்கா? கால் வந்துட்டு வா.
ஆமாங்க, இப்போ
வரலாம். இப்போது 3 வருஷமாக உன்னுடைய தொழிலில் மனவேதனையும் நிறைய பண நஷ்டமும் கடனும் அடைந்திருப்பாய். சட்டப்படி சில விசாரணைகளை சந்திக்க வேண்டிய நிலைமை ஏற்படுமோ என்ற ஒரு மனப்பயமும் உனக்கு உண்டு. இதுல தங்க நகைகள் முதல் செல்வங்கள் வரை நீ இழந்ததுண்டு. கூட இருப்பவர்கள் உன்னை ஏமாற்றி சில கேடு செய்தது உண்டு. கால் வந்துட்டு வா. நமஸ்காரம் அண்ணே, நன்னா இருக்கீங்களா? நாளை காலையில் என்னைய பார்த்துப்பா, எல்லாம் விரிவாக கேட்டு தெளிவடைந்து செல்வாய். வாழ்க.
கோர்ட்டு பிரச்சனை.
நாளைக்கு பாப்படா எல்லாம், ஏன் கவலைப்படுற? கால் வந்துட்டு வரலாம். அடுத்து என் பிள்ளைக்கு வேலை வாய்ப்பு வேணும்னு கேட்டு வந்தவங்க யாரு? வேலை வாய்ப்பு வேண்டும் என்று கேட்டு வந்தவங்க அப்படின்னு இருக்காங்க. யார் இந்த பையன்? பேர் என்ன?
சரியாக படிக்க முடியும்.
அப்படியா? தப்பா படிப்பியாடா? அப்படின்னு கிடையாதா? பக்கத்துல வா. யாருக்கு? இவங்க அப்பனுக்கு கல்யாணமா?
இல்லை, என்னுடைய பையனுக்கு அது வந்து பொண்ணு வந்து நம்ம இதாக பார்க்குறதா இல்லை வேறு ஏதாவது பார்க்கலான்னு கேட்டேன். இது பண்ண பார்க்க போகிறோம். அதனால் எனக்கு பார்த்து தனியாக பண்ணிடலாம். ஏற்கனவே இங்கே இது பண்ணியிருக்கோம்.
இந்தாங்க. ஒரு பெண் இந்த பங்குனிக்குள்ள அமைஞ்சிரும், வெற்றிகரமா நடக்கும். சாதியை பார்க்காதே, நீதியை பார். இந்தா வெற்றி உண்டு. படிச்சிருவான், இன்னையிலிருந்து மாறும் மனசு. சென்று வரலாம். பாப்பா கால் வந்துட்டு வாப்பா. என்னடா படிச்சிருக்க தம்பி?
MCA.
MCA. என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற?
வேலை பார்த்தா தேடிட்டு இருக்கேன்.
அப்படியா?
வேலை கிடைக்கும்.
அமெரிக்கா போறியா? பாஸ்போர்ட் எடுத்து வச்சிருக்கியா? அப்போ எப்படி அமெரிக்கா போக முடியும் பாஸ்போர்ட் எடுக்காம? பக்கத்துல வா. இந்தா எல்லாம் வெற்றியாக்கி தரேன். வெளிநாட்டு வேலை உண்டு, ஜெயிச்சுக்கலாம். நல்லா இருங்க.
IT company கிடைக்கும்.
சத்தியமா கிடைச்சாச்சு. ஓடு. சதாசிவமூர்த்தி கோவில்பட்டி. மீண்டும் நாளைக்கு கோயம்புத்தூர். நாளைக்கு கோயம்புத்தூர் இருக்கு. கோவில்பட்டி, கோயில்பட்டி, எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி.
கோவில்பட்டி எட்டயபுரம் பாஞ்சாலங்குறிச்சி.
கோயில்பட்டி, எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி. கோயில்பட்டி வாமா, கால் வந்துட்டு வாமா. என்னென்ன வேணும் உங்களுக்கு? கண்ணை முடுங்க பார்ப்போம்.
ஹார்ட் பீட்டு சில சமயத்தில் படபடம் அடிக்க, சைவன கோளாறுலாம் ஒன்றும் கிடையாது, புரியுதா? அப்படி ஒன் சைடு நரம்பு வாத உளைச்சலால் வந்திருக்கு. இதில் எந்த பாதிப்பு வராமல் காப்பாற்றி தந்தா போதுமா? கால் வந்துட்டு வரலாம். வாப்பா, எல்லாம் வெற்றியாக்கி தரேன். 3 முறை என்னைய பாரு, நல்லா இருவேன். இந்தா பணம் வச்சுக்கோ. அதே கோவில்பட்டி எல்லை, கோயில்பட்டி நீ இருந்தாலும் நீ எதுவும் முடிவு எடுத்திருக்கியா? இல்லல்ல. கோவில்பட்டி என் சகோதரி பிள்ளைக்கு நான் தான் தாய். அந்த பிள்ளையுடைய வாழ்க்கையை சரியாக்கி தரணும்னு கேட்டு வந்தவங்க. அந்த பிள்ளை எங்கம்மா? கால் வந்துட்டு வரலாம். வணக்கண்ணே, என்ன நல்லா இருக்கீங்களே?
எனக்கு அப்போதே குறி வந்துச்சு பாண்டிச்சேரி.
பாண்டிச்சேரியிலேருந்து வந்துட்டான். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் மேல போட்டி பொறாமையால திருஷ்டி ஏற்பட்டு போச்சு. எப்படியோ இந்த சாமியை வச்சு இவ முன்னேறிக்கிட்டு இருக்காள அப்படின்னு ஒரு திட்டத்துல ஒருத்தன் ஓயாம எலுமிச்சக்கனியும் சூடத்தையும் சுத்தி சுத்தி போட்டு எரிக்கான். அதனால உனக்கு கொஞ்சம் மனத்தள்ளாட்டம் வந்திருக்கு. அதுல எந்த பாதிப்பு இல்லாம காப்பாத்தி உன் தொழிலை உயர்த்தி தானே உன் உடலுக்கும் ஆரோக்கியமா இருக்க வைக்கிறேன். நல்லா இந்தா பணம் தந்தாச்சு, கடனை தீர்த்துட்டு வா போ. கால் வந்துட்டு வா. தாத்தாக்கு 22 வயசா? தாத்தாக்கு 22 வயசா? தாத்தாக்கு எத்தனை வயசு? 72. சரிண்ணா உட்கார், கண்ண மூடு. செல்லு என்ன கையில வச்சிருக்க? என்ன படிச்சிருக்க? பிகாம் படிச்சு சிஏ படிச்சிருவியா? வேண்டாம், முடியாது. ஆ எஸ், பக்கத்தில் வா, இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் வாங்க. தாத்தாக்கு உயிருக்கு ஆபத்து இல்லை, இன்னும் சில ஆண்டுகள் காப்பாற்றி தாரேன். வேற என்ன வேணும்? இந்தா உடல்நிலை சீராகும், எல்லா மகிழ்ச்சியும் கிடைக்கும். இந்தா நல்லா இருக்கும், போயிட்டு வா. எட்டயபுரம் எனக்கு ஒரு பேரன் அல்லது பேத்தி வேணும்னு கேட்டு வந்தவங்க. எந்த ஊரு? நான் எந்த ஊர் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்? இது கோயில்பட்டிங்க. நீங்க வேலூர் குடியாத்தத்தை கேட்குறீங்க. சரிண்ணா? மழை வருது பாருங்க.
உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். சாமி கடவுள் போன்றவைகளை உன்னுடைய மகன் விரும்பாதவன். ஆனா இப்போ உன்னுடைய மருமகளுடைய மனதுல தெய்வ பக்தி உள் மனதுக்குள்ள இருந்துகிட்டு இருக்கு. அவளுடைய பக்திக்காக குழந்தை பாக்கியம் உருவாகக்கூடிய நேரம் தோன்றியாச்சு. அந்த வாரிசு கிடைக்கும். அதுக்கு பின் உன் மகன் தெய்வத்தின் பக்கத்தில் நெருங்குவான். கால் வந்துட்டு வரலாம். இந்தா ஜெயிச்சு தாரே, நடக்கும். புண்ணியமா இருப்பா, எல்லா செல்வமும் கிடைக்கும். ஐஸ்வர்யம் வாழ்க. பாஞ்சாலங்குறிச்சி.